சேரர்கள் வந்து மிகப்பெரிய பேரரசு, அவங்களுக்கு மிகப்பெரிய படைகள் இருந்தால் கூட அவங்கள அஞ்சாமல் அங்கேருந்து ஒரு கூட்டம் வந்து சண்டையிடுதுன்னா அதியமானுடைய படை வீரர்களும் அதியமானும் எவ்வளவு மாவீரனுங்கிறத அதுலேருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த அகழியே தூர்ந்து போகிற அளவுக்கு வந்து அந்த இடத்துல வில்லும் அம்பும் அவ்வளவு பரவி கிடக்குது. இது முடிஞ்ச பிறகு இதுலேயும் வந்து சேரர்கள் வெற்றி அடைஞ்சிடுறாங்க. மூணாவது விஷயமா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பொழுது யானைப்படையோட அரண்மனை கோட்டைக்குள்ளே நுழையிறாங்க. அந்த கதவுகளை இடிச்சிட்டு தான் கோட்டை உள்ளார இந்த படை வீரர்கள் போகணும். கிட்டத்தட்ட எல்லா கதவுகளையும் இந்த யானைகள் போய் தலையால் முட்டி முட்டி கொம்பால் சாத்தி சாத்தி இடிக்குது. அந்த கதவுகள் வந்து கிட்டத்தட்ட ஓப்பன் ஆகிற கண்டிஷனே இல்லை. ஒரே ஒரு கதவு மட்டும் இந்த யானையோட தாக்குதல் தாங்க முடியாமல் லேசாக ஒரு பக்கம் பிளக்குது. யானை உள்ளார என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி உள்ளார வந்து கருப்பு குதிரைகளில் ஒரு பத்து வீரர்கள் என்ன பண்ணுறாங்க, நேராக உள்ளார இந்த கோட்டையிலேருந்து வெளியில் வரான். வந்து ஃப்ரண்ட்டில் நிற்கக்கூடிய அத்தனை யானைகளோட அந்த தும்பிக்கையை வாளால் வெட்டின பிறகு இந்த யானைகள் செதறி, அதாவது அந்த தும்பிக்கை கீழே விழுந்தா யானையோட நம்பிக்கையே போயிடுதுல்ல, அந்த பயத்தில் யானைகள்லாம் ஒன்றோட ஒன்று மோதி பிடிறி திரும்பி ரிவர்ஸில் ஓடும்போது சேரர் படைகள் மேலே உள்ள வீரர்களையே கிட்ட நிறைய பேரை கொன்னுடுது. அதனால் வந்து மிகப்பெரிய லாஸு. கிட்டத்தட்ட மிகப்பெரிய வீரர்கள் இருந்தால் கூட அந்த அதியமானை காப்பாற்றுறதுக்கு அவங்க வீரர்கள் போடுறாங்க. வீரர்கள் இழப்பு தாங்க முடியாமல் அதியமான் அப்பப்போ படையெடுத்துகிட்டு போகிறான். கடைசியாக அதியமான் வந்து கடுமையான போர் நடக்கும்போது சேரர் தரப்புலேருந்து வரக்கூடிய ஒரு வேல் வந்து இவனுடைய மார்புல பாஞ்சிடுது. அதுக்கப்புறம் அதியமான் இறந்து போயிடுறாரு. அப்போ படையெடுத்த தளபதிகள்லாம் ஒன்று சொல்கிறாங்க, அந்த துடின்னு சொல்லக்கூடிய ஒரு உடுக்கை வந்து அதை தொடர்ந்து போரில் வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதியமான் இறந்த பிறகும் அவங்க தளபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த துடியோட சத்தம் இருக்குல்ல, அதை நிறுத்தாதேன்னு சொல்லிட்டு பொதுவாக ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்கும்போது அந்த எதிர்நாட்டு மன்னன் இறந்துட்டான்னா போரை நிறுத்திடுவாங்க. ஆனால் அந்த தளபதிகள் வந்து கடைசி வரைக்கும் போராடணுங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, அந்த துடி அடிக்கிறதை நிறுத்தாதீங்கடான்னு சொல்லிட்டு அன்றைக்கி இறுதி வரைக்கும் போர் நடக்குது. அந்த அளவுக்கு ஒரு மண்டியிடாத வீரத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் thagadur மாவீரர்கள்ங்கிறத நிரூபிக்கிறாங்க.